நடிகர் ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி ஆகியோரது விவாகரத்து வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில் சமீபத்தில் நடந்த ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு ரவி தனது புது கேர்ள் ஃப்ரெண்ட் கெனிஷாவுடன் ஜோடியாக வந்திருந்தார். அதைத் தொடர்ந்து ஆர்த்தி மற்றும் ரவி என இருவரும் மாறி மாறி பல குற்றச்சாட்டுகளுடன் அறிக்கைகள் வெளியிட்டு வருகின்றனர். மேலும் விவாகரத்து தர ஜீவனாம்சமாக மாதம் நாற்பது லட்சம் தர வேண்டும் என ஆர்த்தி கேட்டிருக்கிறார். அது சமூக வலைதளங்களில் அதிகம் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. பண விஷயத்தில் ரவிமோகன் சொன்ன குற்றச்சாட்டு உண்மைதான் போல என நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கெனிஷா தற்போது இன்ஸ்டாவில் சில பதிவுகளை போட்டிருக்கிறார். நான் நல்ல குடும்பத்திலிருந்து வந்த பெண் என அவர் பதிலடி கொடுத்திருக்கிறார். ரவி தன்னை பெரிய மூன்றாவது நபர்தான் காரணம் என ஆர்த்தி பதிவிட்ட நிலையில் இப்போது கெனிஷா பதிலளித்திருக்கிறார். நடந்ததற்கு நான் தான் காரணம் என உறுதியாக இருந்தால் என்னை நீதிமன்றத்துக்கு வரவையுங்கள். எனக்கு எதிராக வெறுப்பை மட்டுமே நீங்கள் மீடியாவில் பரப்பினால் தயவு செய்து அதை நிறுத்துங்கள். நான் ரொம்ப நல்ல குடும்பத்திலிருந்து வந்த பெண். நீங்கள் எனக்கு கொடுக்கும் கமெண்டுகள், சாபம், கொலை மிரட்டல் போன்ற விஷயங்களால் என்ன நிலையில் இருக்கின்றேன் என யாராவது யோசித்தீர்களா? கர்மா பற்றி பேசி என்னை குறை சொல்கிறீர்கள். ஆனால் உண்மை வெளியில் வரும்போது உங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் என நான் பார்க்க விரும்பவில்லை. இவ்வாறு கெனிஷா பதிவிட்டிருக்கிறார். மேலும் இந்த விடயத்தில் கடவுளிடம் தான் சரணடைவதாக அவர் கூறியும் இருக்கிறார்.